உங்களுடைய நோய்களை கட்டுப்படுத்தவும் அந்த நோய்களை தீர்க்கவும் ஒரு மிகப்பெரிய ரகசியமான ஒரு வழிமுறைகளும் வழிபாட்டு முறைகளும் இருக்குது. முதல்ல நோய் ஏன் உங்களுக்கு இந்த நோய் வந்தது, மற்ற நோய் வராம இந்த நோய் ஏன் வந்தது, இந்த நோய் வந்து ஏன் அதிகரிச்சது, அதிகரிச்ச நோய் இப்ப வரைக்கும் ஏன் கட்டுப்படுத்த முடியல, மாத்திரை மருந்து இல்லாம இந்த நோயை கட்டுப்படுத்த முடியுமா? எல்லா கேள்விக்கும் பதில்கள் இருக்குது. முதல்ல பொறுமையா நிதானமா ரிலாக்ஸ்டா இந்த பதிவுல சொல்லப்பட்டது கண்டிப்பா நோய் தீர்ப்பதற்காகவே எனக்காகவே நான் கேட்ட கேள்விக்கு கடவுள் பதில்களை கொடுத்துருக்காரு. இந்த நோய் வந்து தீர்ந்துடுச்சுன்னா நான் எவ்வளோ ஹாப்பியா இருப்பேனோ அந்த ஹாப்பி இந்த பதிவில் எனக்கு நிச்சயமா கிடைக்கும்னு நினைச்சு கடவுளை வணங்கி இந்த பதிவை கேளுங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். அதே போல உங்களுக்கு எந்தெந்த நோய்கள் இருக்குதுன்னு விருப்பப்படுறவங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ரொம்ப டீட்டெயில்டாக சொல்ல வேண்டாம், அதாவது சொல்ல முடிஞ்சதை மட்டும் சொல்லுங்க, சொல்ல முடியாததை தயவு செய்து சொல்ல வேண்டாம். ஸோ நார்மலாக பிபி சுகர் அது இருக்கும், அது தாராளமாக சொல்லுங்க. வேற ஏதாவது ரொம்ப எக்ஸ்பெஷலி ஏதாவது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது இதை நான் சொல்ல மாட்டேன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்லும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ஆனால் அந்த சொல்றதால உங்க மைண்டுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் வந்துருச்சுன்னா தயவுசெய்து சொல்ல வேண்டாம், அவ்வளோதான். எதுக்காக சொல்றேன்னா நிறைய பேருக்கு அந்த சில நோய்கள் இருக்கும்போது எல்லாருக்கும் இருக்குதுப்பா, சரி ஓகே நமக்கு இருக்குது அப்படின்ற தாட்டுக்காக தான் அதை நம்ம சொல்றது. ஸோ அதனால லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நோயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு நோயோடைய தீவிரம் அதிகரிக்குது. அதை குறைப்பதற்கும் அதை அழிப்பதற்கும் தான் இந்த பதிவு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நோயும் கர்மாவும் என்னங்க ரொம்ப எடுத்த உடனே ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கு வரும் அப்படின்னு. இந்த நோயும் கர்மாவும் எப்படி ஒவ்வொன்னா இணைஞ்சிருக்குது? ஒரு நோய் வந்துடுச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணலாம், அதை சரி பண்ணும்போது கர்மாவையும் எப்படி நாம குறைக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவு. நான் வந்து ஒன் வீக்குக்கு முன்னாடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் கர்மா ரிலேட்டடா வந்திருக்குது அப்படின்னு. ஏன்னா எல்லாமே கர்ம வினைகள் அடிப்படையில் தானே வந்திருக்கு. ஸோ இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, நம்மளுடைய செயல் எப்படிப்பட்டதோ அதனுடைய விளைவுகளை தான் நாம சம்பாதிச்சிட்டு இருக்கோம். அது நஷ்டமோ இல்லை லாபமோ. அப்ப இந்த நோயை குணப்படுத்தணும் அப்படின்ற தாட்டு இங்க எல்லா மனுஷனுக்கும் இருக்குது. ஆனா நோய் குணமாகல. ஒரு விஷயத்த நாம எந்த அளவுக்கு முழுவதுமா நம்பிக்கை எடுத்து அதுக்கு முயற்சியும் உழைப்பையும் நேரத்தையும் கொடுத்து நாம சரி பண்றோமோ அப்போ அந்த விஷயத்துக்கு பலன் நல்லபடியான ஒரு முடிவு கிடைக்குது. ஆனா இந்த விஷயத்துல இறங்கும் போது இதெல்லாம் நடக்குமா, அதெல்லாம் முடியாது, ஒரு மாத்திரையை சாப்பிட்டு நம்ம காலத்தை ஓட்டலாம் அப்படின்றவங்களுக்கும் அது நல்லதா தான் படும். ஆனா அந்த மாத்திரையை சாப்பிட்றதால வரக்கூடிய பின்விளைவுகளை நீங்க ஏத்துக்க வேண்டிய நிலையிலையும் இருக்கீங்க. தொடர்ந்து இருபது வருஷத்துக்கு மேல பிபி மாத்திரை சுகர் மாத்திரை போட்டா ஒன்று வறட்டு இருமல், தலைவலி, வயிற்று வலி, கால்வலி, மூட்டு வலி, ஏதாவது ஒரு வலியை அது உணர்த்தும். ஸோ மாத்திரை அப்படின்றது தீர்வு இல்லை. ஒரு மாத்திரைன்றது மெயின்டைன் பண்றது தான். ஸோ எதுவுமே ஒரு மாத்திரையால சில விதமான நோய்களை குணப்படுத்த முடியல. அது சுகரா இருக்கட்டும், பிபியா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது சம்திங்கா இருக்கட்டும்.
ஆனால் எல்லா விஷயத்தையும் குணப்படுத்தலாம் அப்படின்றது தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். ஒரு பிபி இருக்குதா, குணப்படுத்திடலாம். ஒரு சுகர் இருக்குதா, குணப்படுத்திடலாம். இன்னும் வேற ஏதாவது உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குதா, வெட்டு காயம் அது இது கீழே விழுந்தது காயத்துக்கு அதுக்கு சர்ஜரி அதுக்கு தேவை, அது வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பட் அது பண்ணுறதுக்கும் இன்னும் கூடுதல் முயற்சி வேணும். பட் அது வந்து விட்டுடுவோம். நமக்கு நார்மலாக இருக்கக்கூடிய விஷயங்கள், காயம் இல்லாத நோய்கள் இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன? முதல்ல இந்த நோய் ஏன் ஏற்படுது? கர்ம வினைகள் அடிப்படையில தான் நோய்கள் ஜாஸ்தியாகுது, ரைட்? அதை புரிஞ்சுக்கணும். பாயிண்ட் நம்பர் ஒன், கர்மாவின் அடிப்படையில நோய்கள் அதிகரிக்குது. சரி, இந்த நோய்கள் அதிகரிக்குது சொல்றீங்க, அந்த நோய் வந்து எப்படி சரி பண்ணலாம்? அதாவது நம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான நோய்கள் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு தலை வலிக்கும், ஒருத்தவங்களுக்கு வயிற்று வலிக்கும், ஒருத்தவங்களுக்கு மூட்டு வலிக்கும். ஸோ இது எப்போ வருதுன்னா ஆஃப்டர் ஃபார்ட்டிஸில் ஸ்டார்ட் ஆகி ஆஃப்டர் சிக்ஸ்டீஸில் இன்னும் ரொம்ப சிவியராக ஸ்டார்ட் ஆகும். ஓகே, அப்போ எல்லாருக்குமே ஒரு கர்ம வினைகள் அடிப்படையில் ஒரு நோயை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வந்து ஜாஸ்தி. சம்டைம்ஸ் வந்து இந்த சாப்பாடெல்லாம் நைட்டு சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக போயிடுச்சுன்னா அந்த நேரத்தில் அப்படியே வந்து அந்த நெஞ்சில் என்னமோ இடி இடிக்கிற மாதிரி ஒரு வலி இருக்கும். ஸோ எனக்கு இருக்கிறத நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். ஸோ இது விட்டு இதை நான் அப்படியே விட்டுட்டேன்னா இது ரிலேட்டடாக என்னென்னலாம் வருமோ அது எல்லாம் வரும். ஓகே, அதுதான் ஒரு ஷோர்ஸாக இருக்குது. ஒரு காந்தத்துக்கு சில பொருள் இருந்துச்சுன்னா அது ஈர்க்கும் இல்லையா, அது போல இந்த முதல் நோய் தான் எல்லா நோயையும் ஈர்க்குது. ஆனா அந்த முதல் நோயை கண்டுபிடிச்சு அதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சா மற்ற நோய் உள்ள வராது. எப்பா இவன் பயங்கரமா சேஃபா இருக்கான், போனா அட்டாக் பண்ணிடுவான்னு சொல்லி அந்த நோயையே அவன் மனசால கட்டுப்படுத்துறான். அந்த மனசால கட்டுப்படுத்தக்கூடியது தான் நம்ம செய்யணும். ஸோ மனதுக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இருக்குது, கர்மாவுக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இருக்குது. ஒன் பை ஒன்னா வருது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயின் லிங்க் மாதிரி. ஒரு போராட்டம் நடத்தும் போது கையை கோத்துக்கிட்டு ஒரு பத்து ரெண்டு கிலோமீட்டர் நிற்கிறாங்க இல்லையா, கையை கோத்துக்கிட்டு ஒரு செயினாக நிற்பாங்க, கையை கோத்துட்டு நிற்பாங்க. அது போல தான் நோய்களும் உங்களுக்கு படையெடுக்க வருது. ஸோ ஒருத்தன் படையெடுத்து வென்றுட்டான் அப்படின்னா அடுத்தவன் படையெடுக்க வருவான். அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நம்ம நோய்களும் சரி, நோய்களும் வாழ்க்கையும் லிங்க் ஆகுது. உங்க உடம்பு அடிக்கடி வீணா போச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு விதமான மந்த புத்தி வந்துடும். நம்ம செய்யணும்னு நினைக்கிறத செய்ய முடியலன்னு ஃபீல் ஆகும்போது நமக்குள்ள ஒரு உணர்வு ஒரு மோசமானதா அது ஏற்படுத்தும், ஏற்படுத்தி இருக்குது. அதே போல ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த நோய் எப்போ பெருகுது, அது ரொம்ப முக்கியம். எப்போ பெருகுதுன்னா நாமளுடைய புத்தியும் நம்ம மனசும் நம்மளுடைய செயல்களும் எதையும் செய்யாம அடிக்கடி காரணமின்றி கவலைப்பட்டுக்கிட்டு, நான் வாழ்க்கையில இதை செய்யணும்னு நினைக்கிறேன், அதை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால எதையுமே செய்ய முடியல அப்படின்னு நினைச்சு அதுல வருத்தப்படுறீங்க இல்லையா, அந்த வருத்தப்படக்கூடியதற்காக கூட அந்த நோய் வந்து பெருகலாம். ஸோ எல்லா நோய்களும் மன அழுத்தத்துக்கு சம்பந்தப்பட்டவைகளாகவே இருக்குது. எல்லா நோய்களும், எந்த நோயா இருக்கட்டும், நான் சொல்ற அடிப்படுறது, கீழே விழுறது, ரத்தம் வரக்கூடியதை தவிர அது இல்லாம சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த நோய்களை சொல்றேன். அதுதான் எனக்கு எழுபது சதவீதம் மனுஷனுக்கு பிரச்சனை பண்ணுது. ஒரு காயம் ஏற்பட்டுச்சு, ஒரு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ட்ரீட்மெண்ட்லேயோ இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ட்ரீட்மெண்ட்லையோ இருந்தால் அது நமக்கு சரி ஆயிடும். காயத்தை பொறுத்து ட்ரீட்மெண்ட்டோட பீரியட்ஸ். பட் வேற மன ரீதியா நம்ம சில துக்கங்கள் நமக்குள்ள வரும்போது இந்த ஆஸ்துமா, வீசிங், தென் வந்து psoriasis, varicosis and B P and sugar, இந்த மாதிரிலாம் காயம் படாமல் இருக்கக்கூடிய நோய்கள் ஒரு மனுஷனுக்கு உருவாகுது இல்லை. அந்த உருவாக்கப்படுவதற்கு காரணமா இருக்கிறது மன அழுத்தம். மொதல் பாயிண்ட் என்ன சொன்ன? கர்ம வினைகள் அடிப்படையில நோய்கள் வருது, அது பாயிண்ட்டு. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட்டு, அதிகமான மன அழுத்தத்துல நாம இருக்கும்போது நமக்குன்னு ஒரு நோயை கர்மா உருவாக்கி இருக்கோம் இல்லையா, அந்த நோய் வந்து பளிச்சுன்னு வெளியில வருது, ஹீரோ மாதிரி வெளியில வருது. எதுக்கு? சாரி, வில்லன் மாதிரி வெளியில வருது. எதுக்கு? ஹீரோவா அழிக்க. நம்ம ஹீரோ, ஓகேவா? இந்த நோய்கள் என்ன பண்ணுதுன்னா மன அழுத்தத்தை அதிகரிக்கும் போது சரியான நேரத்துல நாம போய் நம்ம இன்னமும் இவனுக்கு ஒரு மோசமான ப்ரெஷர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மன அழுத்தத்தின் மூலமாக அந்த நோயுடைய வீரியம் இருக்கே அது பெருகுது.
அப்போ இப்போ நோய் வந்துருச்சுங்க, இப்போ அதை எப்படி சால்வ் பண்றது? ரைட்? அப்போ திருப்பி ரிவைஸ் கொடுங்க. மன அழுத்தத்தின் மூலமாக தான் ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு, அதாவது ரெண்டாவது ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜ் வந்து கர்ம வினைகள் அடிப்படையில், ரெண்டாவது ஸ்டேஜ் அதிகரிக்கிறது மன அழுத்தத்தின் காரணமா. இப்போ மன அழுத்தம் அதிகரிக்கிறதால நோய்கள் பெருகுது. ஆனா இதை நிறைய பேர் ஒத்துக்க விரும்பல. என்னங்க மன அழுத்தம், பெரிய மன அழுத்தம் அப்படின்னா அப்ப நோய் வந்து வேற எதனாலேயோ வரலையான்னு சில பேர் கேள்விகள் கேட்பாங்க. அப்ப நான் திருப்பி கேட்கிறேன், வேற எதனால வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்றது நீங்க சாப்பிட்றீங்க, எப் எல்லாரும் தூங்குற மாதிரி நீங்க தூங்குறீங்க. அதாவது ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்குறவங்களுக்கும் நோய் இருக்கு, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறவங்க கூட நோய் சில நேரத்துல இல்லை. என்ன காரணம் அப்படின்னா அவனுக்கு மன அழுத்தம் இல்லை. இவன் ஏழு மணி நேரம் தூங்குனாலும் இவனுக்கு மன அழுத்தம்ன்றது அதிகரிக்குது, அதிகரிக்கிறதால நோயா பெருகுது. ஸோ எல்லாத்துக்குமே அதான் காரணம். அதாவது நான் திரும்பவும் சொல்றேனே, ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ல இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா, இந்த வேர்ல்டுல பிக்கஸ்ட் ஹாப்பியஸ்ட் மேன் அப்படின்னா அது நீங்க தான். ஒரே ஒரு செய்தி வருது, ஏதோ ஒன்று செய்தி, அந்த செய்தி வந்தா வயித்தையே கலக்குது. ஒரே செகண்ட், ஒரே செகண்ட், அந்த செகண்டில் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆகுறோம். அப்போ எந்த அளவுக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஹாப்பியஸ்ட் செல்ஸு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது, அது ரொம்ப வந்து ஆக்டிவாக இருக்கும்போது, நாம வெளிப்புறத்தன்மையா ஆக்டிவா சுறுசுறுப்பா பயங்கர துடுதுருப்பா துருதுருப்பா இருக்கும், துருதுருன்னு இருக்கும். ஆனா இப்ப என்னமோ ஒரு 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 மெசேஜ் வந்துருச்சு. அந்த மெசேஜ் வந்த உடனே ஒரே ஒரு மெசேஜ், அது என்னமோ ஒன்று இருக்கட்டும், யாருக்காவது லைஃப்ல வந்திருக்கும்ல, ஒரு சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும்போது திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோனை அதே சந்தோஷமா நம்ம வந்து அட்டன் பண்ணுவோம். ஆமா சொல்லுங்க, அப்பா சொல்லுங்க, அண்ணா சொல்லுங்க. பட் அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுப்பாங்க. கொடுக்கும்போது வயித்தையே கலத்து ஒரு விதமான பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருவாங்க. மயக்க நிலைக்கு கூட போறவங்க இருக்காங்க. அப்ப ஏன்னா அதுதான் புரியுது உங்களுக்கு, மன அழுத்தம் எந்த அளவுக்கு உங்களை முடக்கி போடுது. இதை கண்ணால பார்க்கலாம். நான் சொன்னதை நம்ப மாட்டீங்கன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த ஒரு உதாரணமா கொடுக்குறேன். ஸோ எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பேருக்கு எனக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து என் லைஃப்ல மறக்கவே முடியாது.
ஸோ அந்த அளவுக்கு அதனுடைய ஆளுமை ஜாஸ்தி, ரைட்டா? அப்போ ஹாப்பியஸ்ட் செல்லை உடனே அழிக்குது, அத்தனை செல்களையும் அழிக்குது. அப்போ அழிச்ச செல்லை மறுபடியும் புத்துயிர் பெறணும். இப்போ நம்மளுடைய ஒவ்வொரு உடம்புல இருக்கக்கூடிய அந்த அணுக்களும் அது ஹாப்பியஸ்டான செல்ஸ்கள் வந்து இருக்குது. அது பலது அழிஞ்சு போயிடுச்சு. அழிஞ்சு போனதை மறுபடியும் உயிர்ப்பிக்கணும். அப்போ அளவுக்கு அதிகமா யாரெல்லாம் சந்தோஷமா இருக்காங்களோ அவங்க ஒரு சின்ன வலி வந்தா கூட தாங்கிக்க முடியாது. இது உங்களை வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க. யாரு ரொம்ப அளவுக்கு அதிகமா பயங்கர ஹாப்பியா ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பயங்கரமா சிரிப்பாங்க, அவங்க வந்து ஒரு சின்ன வலியை கூட அவங்களால தாங்கிக்கவே முடியாது. நம்ம நினைப்போம், அப்பா எவ்வளோ ஹாப்பியா இருக்காரு, நம்மளால ஹாப்பியா இருக்க முடியலையேன்னு. ஆனா அந்த ஹாப்பியா இருக்கிறவருக்கு ஒரு சின்ன சங்கடம் வந்தா கூட நொந்து போயிடுவார். ஆனா நாம எதுவா இருந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய கூடிய பக்குவம் இருக்குது. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த வரம், அந்த வரம் எப்படிப்பட்டதுன்னா அதிகமா வலிகளும் அவமானங்களும் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு வரம். இப்ப சொல்லுங்க, கஷ்டம் நமக்கு நல்லதா, துன்பம் நமக்கு நல்லதா அப்படின்னு. ஸோ எல்லாமே போக போக தான் தெரியும் வாழ்க்கையில எதுக்கு கடவுள் இதை எல்லாம் அமைச்சு கொடுக்கிறாருன்னு. அப்போ நோய்கள் அழுத்தத்தின் காரணமாக நோய்களுடைய வீரியம் அதிகரிக்குது. ஒரு நார்மலா ஒரு ஹார்ட் பீட் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி எயிட்டின்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நார்மல். பட் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது துடிக்கும். அப்போ இத்தனை வருஷம் இருந்த ஹார்ட் பீட் நூற்றி இருபது, பட் இந்த ஒரு விஷயத்தால இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது. ஸோ இது பெரிய சவாலாக இருக்குது. பட் அதுக்கு தான் நம்ம வந்து அழுத்தங்கள் இல்லாமல் இருக்கணும். முதல்ல நோயோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும். ஒரு நோய் வந்திருக்குன்னா மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் நம்ம சோர்ந்து போகிறோம். அது சோர்ந்து போகிறதால அந்த நோயுடைய தாக்கம் இன்னும் அதிகரிக்குது. அப்போ நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கணும். எது அந்த நோய்க்கு நோய் வந்ததுக்கான காரணம், கர்மாக்கள் காரணன்றது ஒரு தியரி சம்பந்தப்பட்டது. ஆனா இது பிராக்டிக்கலா நடைமுறைப்படுத்தணும். இந்த நோய் வந்துடுச்சா, இந்த நோயில் என்னென்னலாம் நம்ம செய்யணும், அதுக்கு கவனத்தோட நீங்க செய்யணும், அதே நம்பிக்கையோட செய்யணும். வந்துடுச்சேன்னு சொல்லி மாத்திரை மருந்தை தாண்டி மன ரீதியான சில நம்பிக்கையையும் அது ஏற்படுத்தணும். இந்த நோயால என்னுடைய வாழ்க்கையை ஒன்றும் இந்த நோய் முடக்கி போடாது அப்படின்றத முழுவதுமா நம்பணும். அந்த நம்பிக்கை, அந்த நோய் வந்து உங்களுக்கு இருந்தாலும் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு இம்பேக்டும் கொடுக்காதுன்றது தான் முதல்ல நீங்க நம்பணும். நோய் வந்துருச்சே, இந்த நோய் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் மற்ற விஷயங்களை செய்யணும்னு எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அது உங்களுக்கு கவனம் நெகட்டிவை பேஸ் பண்ணி இருக்கு, கவனம் பாசிட்டிவை பேஸ் பண்ணி இல்லை. ஸோ இங்கே தான் இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பயங்கரமாக ரோல் பண்ணுது. என்ன தெரியுமா, இந்த நோய் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் மற்ற வேலையை பார்ப்பேன், முதல்ல நான் இதை சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமா அந்த நோயை நினைச்சுக்கிட்டு அதை சரி பண்ண முடியும். அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குறீங்க. பட் மற்றதெல்லாம் வேற உங்க முன்னேற்றத்துக்கு உண்டான நேரத்தையா அதை மாற்றணும். அப்போ இந்த நோயால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த நோயால என்னோட வாழ்க்கை முறை கெட்டு போகப்படுவது இல்லை, இந்த நோய் வந்து என்னுடைய மருத்துவராக இருந்து சாயப்பா எனக்கு பல ஆலோசனைகளையும் பல முயற்சிகளையும் மேற்கொண்டு என்னை காப்பாற்றுவார். ஸோ இந்த மாதிரியான மைண்ட் ரீதியான ஐடியாஸை உங்களுக்குள்ள கொண்டு வந்து அதை நோய் தீர்க்கும் இடம்னு ஒரு இடம் இருக்கும் நம்ம மனசுக்குள்ள, அந்த இடத்துக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி. அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டா அந்த குழந்தை அழாது. அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா அந்த குழந்தை கூச்சல் போடும். அப்போ நோய் வந்தா அதை கவனிக்கணும். ஆனா அந்த கவனிக்கிறது அந்த நோய் தீருவதற்கு உண்டானதாக தான் இருக்கணும். இங்க நோயை நம்ம கவனிக்கிறோம், ஆனா அந்த நோய் வந்து பெருகுது. ஸோ கவனிக்கிறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று பயந்து கவனிக்கிறது, இன்னொன்று நம்பிக்கையோட கவனிக்கிறது. ஸோ எதன் அடிப்படையில் நீங்கள் எந்த செயலை செய்கிறீங்களோ அதன் அடிப்படையில் தான் பலன் கிடைக்கும். அதாவது நான் நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும், ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மாணவன் ஃபெயில் ஆகுறான். நான் நல்லபடியாக படித்து பாஸ் ஆகணும் அப்படின்ற மாணவன் பாஸ் ஆகுறான். இவனும் படிக்கிறான், அவனும் படிக்கிறான். ஆனால் அவன் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு படிக்கிறதால இவன் ஃபெயில் ஆகுறான், அவன் பாஸ் ஆகணுன்றதால அவன் பாஸ் ஆகுறான். இவ்வளோதான். ஆனால் ரெண்டு பேருடைய ஆக்ஷன் எஃபர்ட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி. ஆனால் ரிசல்ட்டு மட்டும் இங்கே இப்படி இருக்கும். ஒன்று, பாஸ் ஆகிறவன் நல்ல மார்க்கில் ஸ்கோர் பண்ணுவான். அதே டேலண்டாக இருந்து ஃபெயில் ஆகக்கூடாது ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு படிக்கிறவன் அவனோட மார்க்கு கம்மியாக இருக்கும். இப்போ என்னன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு கம்பேரிஷன் வந்து இங்கே நடக்கும். நானும் உன்ன மாதிரி தானே படித்தேன், நீயும் என்ன மாதிரி தானே படித்த, இப்போ உனக்கு மட்டும் என்ன மார்க் வந்து ஹை மார்க் வருது, எனக்கு மட்டும் ஏன் வரலன்னு அன்னைக்கு ஏற்பட்ட குழப்பம் இன்னைக்கு அறுபது எழுபது ஆறு ஆனா கூட அந்த குழப்பம் அப்படியே இருக்குது. நான் நல்லா தானே வாழ்ந்தேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படின்னா, நீங்க நல்லா வாழ்க்கணும் வாழணும்னு நினைச்சீங்க, ஆனா பயத்தோடையே வாழ்ந்தீங்க. அவன் நல்லா வாழணும்னு நினைச்சான், தைரியத்தை பேஸ் பண்ணி வாழ்ந்ததால அவன் சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்கான். இவ்வளவுதான். ஸோ இந்த வித்தியாசங்கள் தான். அப்போ மன ரீதியா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்றத நீங்க முயற்சி பண்ணி அது தெளிவு கிடைச்சிடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதாவது ஹீலிங் பண்றாங்க தெரியுமா, ஏதாவது வந்து போனா வந்து வயிறு வலினா ஒரு ஹீலிங் பண்ணுவாங்க. ஹீலிங் பண்ணால் அந்த வயிறு வலி சரியாயிடும். அந்த ஹீலிங் பண்றவர் பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ஸ் பர்சனாக இருப்பார். தன்னால் முடியும், தனக்கு அந்த பவர் இருக்குது, எப்பேற்பட்ட மனுஷாளுங்க வந்தாலும் அவங்களுடைய குறைகளை என்னால் தீர்க்க முடியும் அப்படின்னு அவங்க முழுவதும் நம்பிக்கையோட அதை செயல்படுத்தும் போது அந்த ரிசல்ட் வந்து நல்ல பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நானும் நிறைய முயற்சிகள் இப்போ வரைக்கும் என்னால் முடியுன்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் எங்கள் ஆடியோ கொடுக்கறதும் சரி, உங்கள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான ஐடியா கொடுக்கறதும் சரி, அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறதும் சரி. ஸோ அது முடியுன்ற நம்பிக்கை இருக்கிறதால மட்டும்தான் என்னால் பேச முடியுது, என்னால் செயல்பட முடியுது. முடியாது அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து என்னமோ ஒரு விஷயத்த நாலு பேரை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதை தொகுத்து ஒரு பதிவாக கொடுத்துட்டு போயிடுவேன். ஆனால் அப்படி இல்லை. இது எல்லாமே அனுபவ ரீதியாக முடியுன்ற ஒரு விஷயத்த மட்டும் நினச்சி அதற்கு தகுந்த நிறைய லைஃப்ல சேலஞ்சஸ் இருந்தது. சாயப்பா வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட சேலஞ்சஸ், ஒவ்வொரு சேலஞ்சஸும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுத்துச்சு. சில டைம்ல வந்து பணமே இல்லாமல் இருக்கும், பேங்க்ல வந்து ஏதோ பேமெண்ட் கட்ட வேண்டிய நிலைமை வரும். அந்த நேரத்தில் அந்த நொடியில ஒரு பேமெண்ட் வரும். அது வந்து முடியும்னு நினைச்சதால, ஐயோ பேமெண்ட் வருமே, நாளைக்கு பேங்க்ல வந்து செக்கு போயிடலன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு ஃபீல் ஆயிடுச்சுன்னா செக்கு வரும், ரிட்டர்ன் ஆகும். ஏன்னா நம்ம அதானே நினைச்சோம். ஆனால் பார்த்துக்கலாம் விடு, நம்ம முயற்சி பண்ணிட்டோம், இனி அந்த செக்கு பாஸ் ஆகிறது பாஸ் ஆகாததும் அது ஒரு அது ஒரு தனிப்பட்ட விஷயமா இருக்குது. அது பாஸ் ஆகுன்ற நம்பிக்கையும் நான் வைக்கிறேன். அதே போல பாஸ் ஆகுறேன்னா என்ன, இப்போ பார்த்துக்கலாம், எதுவும் தப்பு பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் டைம்லேருந்து சரி பண்ணிக்கலாம். அந்த மைண்ட் செட், அதாவது இந்த இடத்துல சரிசமமான மைண்ட் செட் அப்படி இருந்துருச்சுன்னா அது இன்னும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா பேமெண்ட்டு வேணும், அப்போ பாஸ் ஆகிடணும் பாஸ் ஆகிடும் பாஸ் ஆகிடும் நினைச்சா மட்டும் போதுமா? அதுக்கு உண்டான முயற்சிகளை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பண்ணியிருக்க வேண்டாமா? அப்போ அது ஒரு பாடமா, அதாவது தோல்வி அடைந்தால் அது ஒரு பயிற்சி, வெற்றி அடைந்தால் அது ஒரு முயற்சி, அவ்வளோதான். ஸோ பயிற்சியோ முயற்சியோ ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்குது. ஆனால் ஒரு முறை பெற்ற தோல்வி மறுபடியும் அந்த தோல்வியை பெற விடாது. இதை வந்து நான் லைஃப்ல நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். பத்து விஷயம் செய்யறேன்னா அதுல ஒன்று தோல்வி அடையதான் செய்யும். ஆனால் அடுத்த ஒன்பதும் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், கொடுத்து தீரணும். பட் நம்ம மைண்ட் செட்டை எந்த அளவுக்கு அதை ஒரு ஆளுமைக்குள்ள, அதாவது ஒரு பாசிட்டிவ் என்ற ஒரு ஆளுமைக்குள்ள அதை கொண்டு வந்து சேர்க்கிறோமோ அதை பொறுத்து நம்ம வாழ்க்கையையும் மாறுது. ஸோ நோயும் கர்மாவும் அப்படின்ற இடத்துல அடிப்படையா நிற்கிறது அந்த மனசு. அந்த மனசு என்ன சொல்லுதோ என்ன செய்யுதோ அது இங்க ரொம்ப பர்ஃபெக்டா நடக்குது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால இது வந்துடுச்சே அது வந்துடுச்சே, பத்து வருஷமா பிபி இருக்குது, பத்து வருஷமா சுகர் இருக்குதுன்னா முதல்ல என்ன பண்ணணும்னா இது கர்மாவின் அடிப்படையில வந்தது. ரெண்டாவது, எனக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும் போது அந்த நோயுடைய தாக்கம் அதிகரிச்சுது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் தான் நிக்கிறீங்க. மூணாவது ஸ்டேஜ் இதுல தான் அதை சரி பண்ணுவதற்கு உண்டான விஷயங்கள் என்னன்னா, ஒரு பிபி வந்தாலும் சரி, ஒரு சுகர் வந்தாலும் சரி, இல்லை வெரிகோசிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, மூட்டு வலி வந்தாலும் சரி, ஏன் வருது எதுக்கு வருது அப்படின்றத உங்களை நீங்க கேட்டு பாருங்க. உங்க லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுங்க. இருபது முப்பது வருஷமா நீங்க சாப்பிட்டது முப்பதுக்கு மேல நாற்பதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைக்கணும். உடற்பயிற்சி அதிகரிக்கணும், நல்ல மனம் விட்டு சிரிக்கணும், மனசுல வந்து முடியாதுன்ற ஒரு விஷயத்த எடுத்து அழிக்கணும். முடியுன்ற விஷயத்துக்கு என்னென்னலாம் அந்த எண்ணங்களை சுவாசிக்க முடியுமோ அத்தனை எண்ணங்களையும் சுவாசிக்கணும். இதெல்லாம் ஒன்னா சேரும்போது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை அது ஏற்படுத்தும். கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய உடம்புல ஒரு ஆரோக்கியம் பெருகும். ஓகேங்களா? ஸோ உடம்பு வந்து நல்லா பார்த்துக்கணும், மனசை நல்லா பார்த்துக்கணும். இந்த உடம்பையும் மனசையும் நல்லா பார்த்துக்கிட்டா இந்த பேடான ஒரு கர்மா அது ரெடியூஸ் ஆகி நல்ல கர்மா உங்களுக்குள்ள பிறந்து அது பலவிதமான நல்ல முயற்சிக்கும் நல்ல ஆரோக்கியத்துக்கும் வழிவகுக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.